அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய ஏகாதசி திதி. பெருமாளுடைய அவதாரத்தில் பல முக்கியமான அவதாரங்கள் ஏகாதசியில் தான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. ஏகாதசியில் யார் ஒருத்தங்க பெருமாளை வழிபடுறோமோ, விரதம் இருந்து நம்ம வந்து சுவாமி வழிபடுறோமோ, அவங்க எல்லாருக்குமே செல்வாதி செல்வங்கள் எல்லாமே நம்முடைய வீடு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய ஏகாதசிக்கு ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எல்லா மாதத்திலும் ஏகாதசி திதி இருந்தாலுமே இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம யார் ஒருத்தங்க வழிபடுறோமோ அவங்களுக்கு கோடி புண்ணியம்னு சொல்லுவோம். அப்படி வைகுண்ட ஏகாதசியை யார் ஒருத்தங்க தவற விடுறாங்களோ அவங்க இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாள் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து சுவாமியை வழிபட்டால் ஒரு வருட காலம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய கஷ்டங்கள், அந்த இன்னல்கள், கடன்கள் இது எல்லாமே தீர்ந்து நமக்கு செல்வங்கள் சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் நம்முடைய கடன்கள் தீரத்துக்கும் குடும்பத்தில் நல்ல செல்வ வளம் சேருவதற்குமான மிக அற்புதமான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம செஞ்ச பாவ புண்ணிய கணக்குக்கு ஏற்ற மாதிரி தான் கடவுள் நமக்கு பொருளாதார கஷ்டங்களாக இருக்கட்டும், கடன் சுமைகளாக இருக்கட்டும், ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், அது மாதிரி எல்லாமே கர்ம வினைகளின் காரணமாக தாங்க அமைஞ்சிருக்கு. யார் ஒருத்தங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமாக கர்ம வினையும் சரி, பாவ புண்ணிய கணக்குகளையும் சரி கண்டிப்பாக வந்து நமக்கு விமோசனம் கிடைக்கும். ஏன்னா நம்ம இது மாதிரியான இறை வழிபாடுகள் முக்கியமான நம்ம விரத நாட்களில் நம்ம இறைவனை வந்து வணங்கினாலே போதும், நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கூட போய் புண்ணியத்தை தேடித்தரும் நமக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய ஏகாதசியானது தேய்பிரை ஏகாதசி திதி. இந்த இதில் வந்து நமக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதிக்கு வந்து சபலா ஏகாதசி அப்படின்னு இன்னொரு ஒரு பெயர் கூட இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கடன்கள், அதாவது பணம் மட்டும் கிடையாது, கர்ம வினைகள் கூட தீர்த்து தரக்கூடிய சக்தி இந்த ஒரு ஏகாதசி நாளைக்கு இருக்குது. அப்படி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறைகளும் ஒரு வரி மந்திரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி விரதங்கள் இருக்கிறவங்க நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அப்படி உடல்நிலை சூழ்நிலையை பொறுத்து எங்களால் விரதங்கள்லாம் இருக்க முடியலமா அப்படிங்கிறவங்க இன்றைக்கி மாலை நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்முடைய வீட்டில் ஒரே ஒரு தீபம் பெருமாளை நினச்சி ஆத்மார்த்தமாக உங்கள் வீட்டில் ஏற்றுக்கின்ற காமாட்சி தீபமாக இருக்கட்டும், இல்லாட்டி அகல் தீபம், இதில் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நம்ம ஏற்றணும். எப்பயுமே பெருமாளுக்கு நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம், நெய் தீபங்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா பெருமாளை வணங்கினா பெருமாள் மட்டும் கிடையாது, கூடவே மகாலட்சுமி தாயாரும் நம்முடைய வீட்டுக்குள்ளே வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு நம்முடைய பெருமாளுடைய அந்த திருவுருவப் படத்துக்கு நம்முடைய துளசி இலைகள் ஏதாவது கிடச்சா நீங்கள் அலங்காரம் பண்ணிடுங்க. பஞ்ச பாத்திரத்தில் வைக்கக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 2 துளசி இலை, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் இது போட்டு ஒரு தீர்த்தம் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிடுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஆத்மார்த்தமாக நீங்கள் வணங்கிட்டு இந்த பஞ்சபாத்திர தண்ணியை மட்டும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். 27 முறையோ 108 முறையோ இல்லாட்டி இந்த பதிவை பார்த்ததுலேருந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஏகாதசி நாளுடைய முழு புண்ணியமும் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்ம சொல்லக்கூடிய அந்த அற்புதமான மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். இந்த ஒரு மந்திரத்தை அந்த பஞ்சபாத்திரத்தை கையில் வச்சுட்டு பூஜையில் நீங்கள் சொல்கிறப்ப அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்துடைய சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த தீர்த்தத்தில் இறங்கிடும். இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தை என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கவங்கெல்லாம் நம்ம அது வந்து பிரசாதமாக நினச்சி பருகிடலாம். பாக்கி இருக்க அந்த தீர்த்தத்தை உங்களுடைய வீடு ஃபுல்லாக நீங்கள் வந்து சுத்தமான அந்த ரொம்ப இவ்வளோ மந்திர சக்திகள் இறங்கிய அந்த தண்ணீர், அதனால் வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சு விடலாம். இப்படி நம்ம செய்யக்கூடிய எளிமையான இந்த ஒரு வழிபாடானது கண்டிப்பாக நம்முடைய எப்படிப்பட்ட கடன் சுமையும், நம்முடைய பிறவி கடனாக இருக்கட்டும், நம்ம கை நீட்டி வாங்கிய கடனாக இருக்கட்டும், எல்லாமே அடையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நமக்கு கூடுதலாக இந்த நாளில் யாருக்காச்சும் உங்களுக்கு முடிஞ்ச ஒருத்தருக்கு வந்து அன்னதானம் செய்யலாம். ஆளுங்களுக்குன்னு கிடையாது, வாயில்லாத ஜீவன்களுக்கு, காக்கைக்கோ குருவிக்கோ நாய்க்கோ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம வந்து அன்னதானங்கள் பண்ண ஆரம்பித்தோன்னா நிச்சயமாக இது மாதிரி தானங்கள் கொடுக்க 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 நம்முடைய கர்ம வினைகளானது கண்டிப்பாக அதில் வந்து செஞ்ச பாவங்கள் எல்லாமே கரையும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களும் தீருங்கிற ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி மறக்காமல் பண்ணுங்கள். அதே நேரம் நம்முடைய அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான அற்புதமான இன்னொரு ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு தேவையான ஒரு விஷயம், முக்கியமான விஷயம்னா துளசி இலை தான். அந்த துளசி இலை கொண்டு செய்யக்கூடிய பரிகார முறை. உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா துளசி இலை நம்மக்கிட்ட பூஜைக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அதை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே துளசி இலைகள் கிடைக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அப்படி ஒரே ஒரு துளசி இலை, இன்னொன்று ஜாதிக்காய், இன்னொன்று பச்சை கற்பூரம், இப்படி இந்த 3 பொருட்களையுமே நம்ம ஒன்றா உங்களுடைய உள்ளங்கையில் இல்லாட்டி சின்னதான அகல் இருக்குது பார்த்தீங்களா, அகலில் வச்சுட்டு இந்த மூணையுமே பெருமாளுடைய அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடணும். வச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், நமக்கு வீட்டில் வந்து நல்ல செல்வ வளங்கள் வரணும், குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் வரணும்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வேண்டி இந்த பொருளை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது நம்ம துணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா பரிகாரத்துக்குன்னு, அப்படி மஞ்சள் துணியோ இல்லை பச்சை துணியோ ஏதாவது ஒரு துணியில் சின்னதான ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த பெருமாளுக்கு வைத்த ஏற்றிருக்கக்கூடிய அந்த தீபத்துக்கு முன்னாடியே வச்சுருங்க. பின்னர் நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி ஆத்மார்த்தமாக நம்ம வழிபட்டோன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த கடன் பிரச்சனையும் பெருமாளுடைய அனுகிரகத்தாலும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தாலும் நிச்சயமாக தீருங்க.
இந்த மூட்டையானது நம்முடைய சுவாமி ரூமில் இருக்கட்டும். அப்படியே வச்சுட்டு நீங்கள் 3 நாட்கள் கழித்து 4வது நாள் இதை வந்து ஓடுகின்ற தண்ணீரில் போடலாம். இல்லாட்டி செடியில் கொடியில் அந்த கால் படாத இடத்துல இதை போட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப எளிமையான பரிகார முறைகள். ஆனால் நமக்கு வரக்கூடிய அந்த நாளில் வந்து நம்ம செய்கிறப்ப அந்த யோகங்கள் நமக்கு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஏகாதசினால் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு பெருமாளுடைய அருளால் கண்டிப்பாக நமக்கு தீர்ந்து செல்வ வளம் உயருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நிச்சயம் பண்ணுங்கள், குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.